வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து mudakathan Thuvaiyal செய்ய போகிறோம். இப்போ நம்ம வேலியிலே mudakathan இருக்குது. இப்போ பறித்து எடுத்துக்கலாம். இங்கே பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய கீரையாக இருக்குன்னு. நல்லா இதில் சா ரசம் வைக்கலாம்டி, mudakathan ரசம்.
எல்லாம் வேணுங்கிறது ரசம் வைக்கலாம், இதுங்கலாம்.
இது சி இதெல்லாம் இப்போ முடக்கத்தை பறித்து அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா, நாலு பூண்டு, கடலப்பருப்பு, வெங்காயம், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக புளி, இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். mudakathan இலையில போட்டுடலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கண்டி கொடுப்பா வைப்பா. பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிடலாம். இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, தே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான thuvaiyal ரெடியாச்சு. அவ்வளோதான், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பரான thuvaiyal ரெடியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.